Excellent excellent movie. Actually யாரோ கேள்விப்பட்டேன், நூறு பாஷாக்கு சமம். அஹ் லோகி வந்து செஞ்சிட்டாரு தலைவரை. நாங்களாம் வந்து தலைவரோட ஃபேன்ஸு. எப்படியெல்லாம் நாங்க வந்து பார்க்கணுமோ அந்த மாதிரி ஒரு ஒரு சீனும் ஃப்ரேம்ல நூறு பாஷா. உண்மையாலுமே அவ்வளவு பேருக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு லோகி. வந்து நூறு டேரக்டருக்கு சமம். ஆக்சுவலி ரஜினி தலைவரை வந்து அடிச்சுக்கவே முடியாது. இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு தலைவர் மட்டும்தான். Excellent excellent movie. தலைவர் இன்ட்ரோவா?
படம் ஃபுல்லாங்க அப்பா
படம் ஃபுல்லாவே இன்ட்ரோ தான். செலிப்ரேஷன் ஆக்சுவலா தீபாவளி, பொங்கல் எல்லாமே. ஆக்சுவலா சி எங்களுக்கு சினிமாவை விட ஒரு படி தலைவரோட மெசேஜ், அந்த ஒரு மோட்டிவேஷன். பட் இந்த படத்துல பியூரா தலைவர் ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, தளபதி ஃபேன்ஸ், அஜித் எல்லாருமே ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
எல்லாருக்குமே மெசேஜ் இருக்கு. சூப்பர் மெசேஜ்.
கடவுளை வந்து என்னவோ சொல்லுவாங்களே, கோவில்ல போய் பாக்குறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது தனுஷ்கெல்லாம் வாழறதுக்கே. பட் அதை அவர் மிஸ் பண்ணிட்டாரு ஆக்சுவலா. But excellent excellent movie. தலைவர் ஸ்ருதிஹாசன் வந்து உண்மையாலுமே சொல்றேன், என்னோ ஒரு இன்டர்வியூல பார்த்தேன், அவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க ஏதோ சொன்னாங்க. ஆக்சுவலி கமலோட பொண்ணு ரஜினியோட ஃப்ரெண்டுன்றதுனால கமலஹாசனோட பொண்ணு அஹ், ஸ்ருதிஹாசனுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, படம் ஃபுல்லா வராங்க. பட் தலைவர் வந்து கொன்னுட்டாரு ஆக்சுவலா. நான்லாம் பத்து தடவை பார்ப்பேன் டெஃபினட்டா. Excellent movie, excellent movie. ஒரு ஃபுல் டே பேசலாம் ஆக்சுவலா, அவ்வளோ பேசலாம்.
இல்ல, அடுத்த ஷோ, அடுத்த ஷோ எங்களுக்கு அடுத்த ஷோ இருக்கு.
பட் அடுத்த ஷோ இருக்கு, நாங்க இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஷோ படம் ஃபுல்லா பார்ப்போம்.
ஒரு கதை என்ன கதை மேடம்? கதை என்ன கதை மேடம்?
Excellent excellent excellent. அதாவது யாராலையுமே, யாரு நினைச்சாலுமே இந்த படத்தை ஸ்பாயில் பண்ணவே முடியாது. ஈவன் ஸ்பாயிலராலையும் ப்ளூ சட்டு மாறன் வந்து தயவு செஞ்சு வந்து எவ்வளவு ஸ்பாயில் பண்ணாலும் இந்த படத்தை ஸ்பாயில் பண்ண முடியாது.
என் பொண்ணு பார்த்தே ஆகணும்ட்டு கூட்டம்.
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் மூவி ஆக்சுவலா.
பிறந்ததுல இருந்து தலைவர் ஃபேனு.